ஏஞ்சல்ஸில் ஒரு மோட்டல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு காட்டு கொடுத்துருக்காங்க, ஃபோர் பில்லோஸ் இருக்குது. அப்புறம் இங்கே வார்மர் இருக்குது. அது வந்து ஃபேனும் வருது. எல்லாமே என்ன எல்லா ப்ரொவிஷனும் இதுலேருந்து இருக்குது. ஒரு பெரிய விண்டோ ஸ்க்ரீன் இருக்குது. அப்புறம் நல்ல டிவி வித் கேபிள் கனெக்ஷனோடு இருக்குது. லேம்ப்பு, ஒரு பெரிய மிரர் இருக்குது. அடுத்து டிவி ஸ்டாண்டு கீழே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க நம்ம திங்ஸ் வைக்கிறதுக்கு. அப்புறம் இங்கே ஒரு பெரிய டேபிள் வித் சேர் இருக்குது, சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சேர் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஹேங்கர்ஸ் வச்சுருக்காங்க கிளாத்ஸ் ஹேங் பண்ணுறதுக்கு. அப்புறம் இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, காம்பேக்டான ரெஸ்ட் ரூம். ஸோ இந்த மோட்டல் இப்படி தான் இருக்குது Los Angeles இல். நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, affordable இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. சேஃப்டிக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரூம் சர்வீஸும் நம்ம கூப்பிட்டா உடனே வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. ஓகேங்க, பாய்.